முன்னொரு காலத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல மக்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. காரணம், அந்த கிராமத்துல தலைவன் தான். அவன் மிக கெட்டவனாக இருந்தான். அவன் செயற்பாடு எப்படி இருந்துச்சுண்டா, அவனுக்கு ஒரே ஒரு அடியாள் இருந்தாரு. அவரை கூட்டி எடுத்துட்டு காட்டுக்கு போவான். காட்டில் இருக்கிற வளங்கள் எல்லாம் அழிப்பான். அதை எடுத்து கொண்டு போய் அவன் வெட்டி எடுத்து அந்த மரக்கட்டைகளை எடுத்து அவன் கடைக்கு கொண்டு செல்வான். அந்த கடையில் அதெல்லாம் விற்பனை செய்வான். ஆனால் மக்கள் யாரும் அவன்கிட்ட வாங்க வர மாட்டாங்க. இப்படி ஒரு ஏழையாகவும் பிறர்கிட்ட இருந்து தண்ட கிராமத்தை பாதுகாக்க தெரியாதவனாகவும் மக்களோட வளங்கள் எல்லாம் அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவனாகவும் அவன் போக்குவரத்து வசதி கூட இல்லாம அந்த தலைவன் காணப்பட்டு கொண்டிருந்தான். இப்ப மக்கள் எல்லாரும் கோபம் அடைஞ்சி அந்த கிராமத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீடு மட்டும்தான் அரிசால கட்டப்பட்டு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு முட்டுக்கு புரட்சி செஞ்சாங்க. புரட்சி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சிறுவண்ட ஒரு குழந்தையிட அழுகை சத்தம் கேட்குது. அப்ப புரட்சியை நிப்பாட்டிட்டு அந்த வீட்டுல போய் எட்டி பார்க்குறாங்க. அப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்குது. ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது. அதை பார்த்த உடனே அந்த மக்கள் நம்புறாங்க, இவன்தான் எங்கட கஷ்டத்துக்கான விடிவு, இவனுக்கு இவன் பிறந்ததுக்கு பிறகு எங்கட கஷ்டமெல்லாம் நீங்க போகுது என்று சொல்லி சிறு வயசிலிருந்தே அந்த பொடியை நான் அறிவோடையும் வீரத்தோடையும் வளர்க்குறாங்க. நீ பெரியவனானா அந்த கெட்ட தலைவனை அழிக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரே குறிக்கோளோட அவனை வளர்க்குறாங்க. இப்படியோ வளர்ந்து அவன் வாலிபனான பிறகு அவனுக்கும் அந்த பழைய தலைவனுக்கும் இடையிலே ஒரு குத்துச்சண்டை போட்டி நடக்குது. அந்த போட்டியில மக்கள் எல்லாரும் ஆவலோட பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இரு பக்கமும் சண்டை நடந்து கொண்டிருக்குது. கொஞ்ச நேரம் போக போக சண்டை கடுமையாகுது. அவங்கள சுத்தி புழுதி எல்லாம் ஒரு மேகத்தை போல சூழ்ந்து கொள்ளுது. இறுதியில அந்த கெட்ட தலைவன் பூமியில சாயிறான். அந்த வாலிபன் வெற்றி கொள்றான். மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்டு அவனை எடுத்து கொண்டு போய் அவனை தூக்கி ஒரு இடத்துல கொண்டு போய் அவனுக்கு வெஸ்போலியாங்கிற ஒரு டீயை பரிசாக கொடுத்தாங்க. எல்லா மக்களும் சந்தோஷத்துல இருந்தாங்க. அந்த வாலிபனும் சந்தோஷத்துல இருந்தான். இறுதியில அந்த வாலிபனுக்கு ஒரு ஊர்ல ஒரு பெரிய வரையறுக்கப்பட்ட ஒரு நிலத்தை கொடுத்து, ஒரு பெரிய நிலத்தை கொடுத்து அதுக்கு எல்லைகள்லாம் போட்டு அவனுக்கு ஒரு புத்தகத்தாலான பெரிய வீடு ஒன்று கட்டி அவனை கௌரவப்படுத்தினாங்க. அந்த ஊர்லயே அவனை ஒரு விசேடமான ஒரு பையனாக பார்த்தாங்க, உயர்ந்த ஒரு வாலிபனாக பார்த்தாங்க. அதற்கு பிறகு அந்த மக்கள் எல்லாரையும் ஒரு தேசிய ஒற்றுமைக்குள்ள ஒன்றுபடுத்தி அவங்கள ஆட்சி செஞ்சு கொண்டிருந்தான். இப்ப காலம் கடக்கிறது. அந்த சிறுவன் வயோதிபனாகிறான். வயோதிபனான பிறகு அந்த சிறுவனது பெயர் அரசு என்று பெயர் சூட்டிக் கொள்கிறான்.
அவன் ஒவ்வொரு நாளும் ஒரு நிறுவனத்திற்கு செல்வான். அது அவன் உருவாக்கிய நிறுவனம். ஏனென்றால் அவனது வேலைகளை செய்வதற்காக. அந்த நிறுவனத்தில் அவனுக்கென்று மூன்று படி பணி செய்வதற்கான வேலையாட்கள் இருக்கிறார்கள். ஒன்று சட்டத்துறை, அவனது பெயர். இன்னொன்று நிர்வாகத்துறை, இன்னொருவனின் பெயர். இன்னொன்று நீதித்துறை. இவர்களிடம் அவன் தனது சக்தியால் உருவாக்கிய ஒரு பெரிய ஒரு பந்து போல இருக்கின்ற ஒன்றை அவன் கொடுப்பான். அதனை பெற்றுக்கொண்ட அவர்கள் சமூகத்துக்கு சென்று அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்து வந்தார்கள். இவ்வாறே பல காலங்கள் போய்கொண்டிருக்கும் போதே மக்கள் சிலர் பேசிக்கொள்கிறார்கள், எங்களது ஊரில் ஒரு பெரிய மலை இருக்கிறது. அந்த மலையின் உச்சியில் யார் ஏறுகிறாரோ அவர்தான் அதிகாரம், முழுமையான அதிகாரம் பெற்றவராவார் என்று. எனவே இந்த அரசுக்கு அங்கே செல்ல ஒரு ஆசை ஏற்படுகிறது. எனவே அவன் தனது வாகனமான மெழுகுவர்த்தியில் ஏறிக்கொண்டு அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது சில மக்கள் கூட்டம் அவனை மறிக்கிறார்கள். மறித்து, அரசே, எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டது. பக்கத்திலே ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கிறது. அனைவரும் எங்களை துன்புறுத்துகிறார்கள், அடிக்கிறார்கள். எனவே பாதுகாத்து விடு என்று கெஞ்சுகிறார்கள். எனவே அவன் கோபப்பட்டான். உடனே அந்த இடத்திற்கு சென்று இறங்கினான். தன் கையில் இருந்த புத்தகத்தை எடுத்து ஏதோ எழுதினான். பிறகு மக்களிடம் சொன்னான், இதை நடைமுறைப்படுத்துங்கள், அந்த மைதானத்தை நடுவிலே கொண்டு வையுங்கள் என்று கூறினான். எனவே மக்கள் எல்லாரும் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மைதானத்தின் நடுவிலே சென்று வைத்தார்கள். உடனே அந்த புத்தகம் அசைந்து திறந்து அதிலிருந்து அவனது அடியாட்கள் எல்லாம் வந்தார்கள். சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, அதே போல போலீஸ், நீதிமன்றம் போன்ற பல விஷயங்கள் அதிலிருந்து வந்தார்கள். வந்தவுடனே அவர்களுக்கு இந்த அரசு சக்தியை இங்கிருந்து கொடுத்தான். அவர்கள் சக்தி பெற்றவுடன் மக்களும் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்கள் களத்தில் இறங்கி ரவுடிகளை அடித்து கட்டி வைத்தார்கள். மக்களின் மக்களை பாதுகாத்தார்கள், பொருளாதாரங்களை பாதுகாத்தார்கள். அதே போல அந்த ஊரிலே ஒரு நல்ல அமைதியை ஏற்படுத்தினார்கள். இந்த சேவையை செய்ததன் காரணமாக அந்த மக்கள் அனைவரும் இந்த சேவையை செய்ததன் காரணமாக அந்த மக்கள் அனைவரும் என்ன செய்தார்கள் என்றால் ஒரு பரிசை கொடுத்தார்கள். அந்த பரிசு தான் கொக்கு என்ற அந்த பரிசு. ஒரு அழகான அந்த ஊரிலே செல்லமாக வளர்த்த கொக்கை கொடுத்தார்கள். அது அரசுக்கு கிடைத்தவுடன் மிகப்பெரிய கௌரவமாக இருந்தது. அது மிகப்பெரிய பவராகவும் சக்தியாகவும் இருந்தது. அதன் பெயர் இறைமை என்று பெயர் சூட்டப்பட்டு இருந்தது. எனவே அதை எடுத்துக்கொண்டு தன் இலக்கை அடைவதற்காக மலையை நோக்கி நகர்ந்தான். நகர்ந்து கொண்டு இருக்கும்போதே அந்த இடத்தை இறுதியாக வந்தடைந்தான். அப்பொழுது அவனுக்கும் அந்த மலைக்கும் இடையே பாரிய நெருப்பு காணப்பட்டது. அந்த மலை ஒரு கிராமத்தின் நடுவிலே இருக்கிறது, ஒரு ஊரின் நடுவிலே இருக்கிறது. இவன் அதன் விளிம்பிலே இருக்கிறான். அதற்கும் அவனுக்கும் இடையிலே ஒரு நெருப்பு இருக்கிறது. எனவே அவன் அந்த கொக்கின் மூலம் உயர பறந்தான். பறந்து அதை நோக்கி சென்றான். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அந்த நெருப்பிலே சில நெருப்பாலான மக்கள் இருந்து அவனுக்கு கட்டுப்படுகிறார்கள். அந்த கொக்கை பார்த்தவுடன் அதற்கு அனைவரும் சலூட் அடிக்கிறார்கள். ஆனால் சிலர் மட்டும் அடிக்கவில்லை. அவர்களை அந்த கொக்கு தன் வாயினால் நெருப்பை ஊதி அவர்களை அழித்து விடுகிறது. பிறகு அப்படியோ போய் அந்த மலையின் அருகிலே சென்று விடுகிறான். அங்கே அரிஸ்டோட்டில் என்னும் ஒரு மனிதர் மலையின் பின்னால் இருந்து வந்து தன்னை இதயத்தை பரிசாக கொடுத்து சொல்கிறார், நீதான் உயர்ந்த நிறுவனம், உன்னால் தான் இந்த மனிதர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. அவன் அதை சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்கிறான். அப்பொழுது பின்னால் திரும்பி பார்த்தால் அந்த நெருப்பு வெள்ளத்தில் ஒரு படகு வருகிறது. அதில் கௌடில்யர் வருகிறார். அவர் கூறுகிறார், மனிதா, அரசே, நீதான் இந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், அதற்கு உனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்று கூறுகிறார். எனவே அரசு அவர்களை தண்டிக்கிறார். அப்படி இருக்கும்போது பெரிய ஹெலிகாப்டர் ஒன்று வருகிறது, அவனை ஏற்றி அந்த மலைக்கு செல்வதற்காக. அதிலே தாமஸ் எனும் ஒரு பூனை அதை ஓட்டி வருகிறது. வந்து அந்த அரசை அதில் ஏற்றி முழு கொன்ட்ரோலையும் அவரிடம் கொடுக்கிறது. கொடுத்துவிட்டு தனது ஃப்ளைட்டுக்கு ஒரு லொக் போடுகிறது, வெளியிலிருந்து எந்த ஒரு தொந்தரவும் வராமல் உள்ளே இருக்கின்றவற்றை பாதுகாப்பதற்காக. அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது எதிரிலே பெரிய டிராகன் வருகிறது. அதில் கால்மார்க்ஸ் வருகிறார். வந்து அழிக்க பார்க்கிறார். கையிலே பெரிய கொக்கி வைத்திருக்கிறார். அதனால் ஃப்ளைட்டுக்கு அடிக்கிறார், ஹெலிகாப்டருக்கு அடிக்கிறார். ஏனென்றால் அரசு மீது அவருக்கு கோபம். நீதான் ஒரு வர்க்க கருவி, நீதான் முதலாளிகளுக்கு சார்பாக இருந்து அவர்களை பாதுகாக்கிறாய் என்று. இப்பொழுது உடனே அரசு கோல் செய்கிறார் தனது நண்பனுக்கு. அவன்தான் அவன்தான் மேக்ஸ் வெபர். எனவே அவன் உடனே வருகிறான். வந்து கால்மார்க்ஸை கோடாலியால் தாக்குகிறான். தாக்கிவிட்டு கூறுகிறான், அவ்வாறு அவன் சண்டித்தனம் செய்வதற்கு, அவ்வாறு நடந்து கொள்வதற்கு நாங்கள் தான் அதிகார ரீதியாக அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தோம் என்று கூறுகிறார். இதனோடு எதிரி அழியவே அரசு உடனே அந்த மலைக்கு சென்று விடுகிறது. இதுதான் கதை. இந்த கதையிலிருந்து நீங்கள் அரசு ஒரு சமூகத்தின் மைய நிறுவனமாகும் என்ற கேள்விக்கு விடை எழுத முடியும். அது எவ்வாறு நான் தொடர்படுத்தி உங்களிடம் கூறிவிட்டேன். அதே போல அரசுக்கும் பிரஜைகளுக்கும் உள்ள தொடர்பை உங்களுக்கு எழுத முடியும். அரசும் சமூகமும் என்ற கேள்விக்கு உங்களால் எழுத முடியும். அதே போல இன்னும் அரசு, அரசின் ஆள்புல கூறுகள், நவீன அரசின் ஆள்புல கூறுகள் என்ற கேள்விக்கு உங்களால் விடை எழுத முடியும். இன்னும் பல கேள்விகளுக்கு இதிலிருந்தே விடை எழுத முடியும். எனவே இந்த கதையை திரும்ப ஒரு முறை கேட்டு மனனமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களது கொப்பி.